சிவாஜிக்காக ஆங்கிலத்தில் பாட்டை பாட முடியாது அப்படின்னு சில பேர் மறுத்தப்பவும் TMS அந்த பாட்டை ஆங்கிலத்தில் சிவாஜிக்காக பாடினார். அது என்ன பாடல் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜின்னு பல முன்னணி நடிகர்களோட குரலாக இருந்தவர் தான் பாடகர் TM Soundararajan. இயக்குனர் பி மாதவன் இயக்கத்தில் 1972 வெளியான படம் தான் ஞான ஒளி. சிவாஜி, விஜய் நிர்மலா, சாரதா, ஸ்ரீகாந்த், மேஜர் சுந்தரராஜன் அப்படின்னு பலர் நடிச்சிருந்த இந்த படத்துக்கு வியட்நாம் வீடு சுந்தரம் கதை எழுதியிருந்தார். MS Viswanathan இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் வர்ற எல்லா பாடல்களுக்குமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஞான ஒளி படத்தில் வர்ற TMS பாடின தேவனே என்னை பாருங்கள் அப்படிங்கிற பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோட இப்போவும் பேசப்படக்கூடிய ஒரு பாடலாக இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக இந்த பாட்டுக்கு இடையில் வர்ற வசனங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. பாட்டு பாட TM சௌந்தரராஜனை கூப்பிடுறாங்க. அப்போ இந்த பாட்டுக்கு இடையில் வர்ற வசனங்களை சிவாஜியை வச்சு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் சொல்கிறாங்க. ஆனால் சிவாஜி கணேசன் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துறாரு. அதுக்கப்புறம் ஒரு மிமிக்ரி கலைஞரை கூட்டிகிட்டு வந்து சிவாஜி கணேசன் மாதிரியே பேச வைக்கிறாங்க. ஆனால் அதுவும் தோல்வியில் முடியுது. அதுக்கப்புறம் TM சௌந்தரராஜனையே அந்த வசனங்களை பேச சொல்லி சொல்கிறாரு MS Viswanathan. சரின்னு சொல்லி அந்த பாடல் இடையில் வர்ற வசனங்களை பேசி பாடலையும் பாடி முடிக்கிறாரு TM Soundararajan. TM Soundararajan பாடி வெளியான அந்த பாடல் பெரிய அளவுக்கு ஹிட் ஆனுச்சு. பாட்டை முழுசாக பாடி முடிச்சுட்டு TM Soundararajan வெளியில் வந்தோன்னே சிவாஜி கணேசன் கட்டி பிடிச்சி சூப்பர் TMS அப்படின்னு சொல்லி பாராட்டினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.